ஹலோ கைஸ், நம்ம சின்ன வயசில் கேள்விப்பட்ட ஒரு ஸ்டோரி. ஜப்பான்காரர் ஒருத்தர், இந்தியாக்காரர் ஒருத்தர், சைனாக்காரர் ஒருத்தர், இங்கிலாந்துக்காரர் ஒருத்தர், 4 பேரும் சேர்ந்து ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டுருக்காங்க. திடீர்னு அந்த ஃப்ளைட்டுக்கு ஒரு ஆபத்து வருது. அப்போ என்ன ஆகுது, யாராவது ஒருத்தர் கீழே குதிக்கணும், அப்போ தான் நம்ம எல்லாருமே உயிர் தப்ப முடியும் அப்படின்னு சொல்லவும் சைனாக்காரர் என்ன பண்ணார்னா, சைனா வாழ்க அப்படின்னு சொல்லி கீழே குதிச்சிட்டாரு. ஜப்பான்காரர் என்ன பண்ணார்னா, ஜப்பான் வாழ்க அப்படின்னு சொல்லி கீழே குதிச்சிட்டாரு. இந்தியாக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, இந்தியா வாழ்கன்னு இங்கிலாந்துக்காரர் கீழே தள்ளி விட்டுட்டாரு. ஸோ இந்த விஷயத்தை இது எதுக்குன்னா, நான் சும்மா நம்ம சின்ன வயசில் கேள்விப்பட்ட கதை, இந்த வார்த்தைக்கான அர்த்தம் ஞாபகம் இருக்கணுன்றதுக்காக சொன்னேன். Jettison, அதாவது ஏதாவது ஒரு இந்த மாதிரி கப்பலுக்கு இது போயிட்டுருக்கோம், ஏதாவது ஒரு பொருள் வந்து வெயிட்டாக இருக்குது, அதை வந்து வெயிட்டான பொருளெல்லாம் தூக்கி போட்டோம்னா நம்ம வந்து சேஃபாக ரீச் ஆயிடலாம் அப்படின்றப்ப தேவையில்லாத பொருளெல்லாம் தூக்கி தூக்கி போடுவாங்களே, அதுக்கு பேர் Jettison. இப்போது ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியில் வந்து ஒரு செக்ஷன் அதனால் லாஸ் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த செக்ஷன் ஏன் கம்பெனியிலேருந்து தூக்குறாங்க அப்படின்னாலும் அதுக்கு பேர் Jettison தான். நம்ம ஊர்லலாம் களை பிடுங்கிறதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. உங்களுக்கு அது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பாய்.